வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு, ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு கிடையாது, சம்பளம் கிடையாது, பட்டு பதிவு கட்டணம் கிடையாது. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்ச ரூபா சொத்தை நீங்கள் இது பண்ணீங்க, விற்று கொடுத்தீங்கன்னா 50,000 உங்களுக்கு கிடைக்கும். யார் சேரலாம்? உழைக்க தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் உண்டு. வயது தடை இல்லை. வாட்ஸ்அப் 8122414652. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம் என்று வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய மெயில் ஐடி வந்து velayuthamg17@gmail.com. தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். சொத்து வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஒரகடம், அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், 1952 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 66,50,000. ஏல உயர்வு 25,000. வீடு ஒரகடம் 1952 சதுரடி, 66,50,000. ஏல உயர்வு 25,000. ஏல தேதி 13 ஆகஸ்ட் 2025, 1லேருந்து 5 மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு சொத்தை பார்வையிடும் நாள் 1 ஆகஸ்ட் 2025லேருந்து 6 ஆகஸ்ட் 2025 வரைக்கும், 11லேருந்து 5 வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. 2வது ஃப்ளோரு, அசோக் நகர், சென்னை. இது பின்கோடு வந்து 83. ஏரியா வந்து 927 சதுரடி, 94,35,000. அசோக் நகரில் 94,35,000. ஏல உயர்வு 25,000. ஏல தேதி வந்து 13 ஆகஸ்ட்டு. நேரம் வந்து 1லேருந்து 5 மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு வந்து சொத்தை பார்வையிடும் நாள் 1 ஆகஸ்ட் 2025லேருந்து 6 ஆகஸ்ட் 2025 வரைக்கும், காலை 11லேருந்து மாலை 5 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவதிலிருந்து பதிவு பெற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நெசப்பாக்கம், சென்னை 78 pincode, super built up area, 903 சதுரடி, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர், சாவி பேங்க்ல இருக்குது. ஏல விலை 40,30,200. அடுக்குமாடி நெசப்பாக்கம் 903 சதுரடி, 40,30,000.
ஏல உயர்வு 25,000. ஏல தேதி 13 ஆகஸ்ட் 2025 1லேருந்து 5 மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 1 ஆகஸ்டில் 2025லேருந்து 6 ஆகஸ்ட் 2025 வரை. நேரம் 11லேருந்து 5 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், மாங்காடு. மாங்காட்டில் பின்கோடு வந்து 122. ஏல விலை 12,40,000. 10,000 10,000 கூட்டணும். அடுக்குமாடி மாங்காடு 12,40,000. 12 ஆகஸ்ட்டுங்க. 11லேருந்து 1 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மணலி ஃபேஸ் ஸ்கீம், சடையங்குப்பம் கிராமம், திருவொற்றியூர் தாலுக்கா, சென்னை மாவட்டம், 1200 சதுரடி. வீடு மணலி ஃபேஸு, சடையங்குப்பம் கிராமம், 1200 சதுரடி, 52,24,000. ஏல தேதி 8 ஆகஸ்ட் 2025. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இரண்டாவது மாடியில் செகண்ட் ஃப்ளோருங்க. 708 சதுரடி. மூடப்பட்ட கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. 363 சதுரடி. விநாயகபுரம், அம்பத்தூர், சென்னை 53. சாவி பேங்கில் இருக்குது. 25,20,000. ஏல தேதி 13 ஆகஸ்ட் 2025 11 AM. அடுக்குமாடி 708 சதுரடி. கார் பார்க் இருக்குது. விநாயகபுரம், அம்பத்தூர், 25,20,000. 13 ஆகஸ்ட் 2025 11 மணிக்கு இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியா, 887 சதுரடி. தரைத்தளம் 500 சதுரடி. மதுரவாயல் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். அடுக்குமாடி சூப்பர் பில்டப் ஏரியா 887, மதுரவாயல் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, 57 லட்சங்க. 14 ஆகஸ்ட் 2025 ஏழாம் தேதி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நான்காவது மாடி, fourth floor, built up area 1345 சதுரடி. ஸ்டில்ட்டு ஃப்ளோரு, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குங்க. 655 சதுரடி. ஸ்டில்ட்டு ஃப்ளோர்னால் என்னென்னா கீழே ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் தான், மேலேருந்து தான் வீடே ஆரம்பிக்கும். நொளம்பூர், அம்பத்தூர் தாலுக்கா. ஏல விலை 83 லட்சம். ஏல உயர்வு 50,000. ஏல தேதி 12 ஆகஸ்ட் 2025 2லேருந்து 2:30 வரைக்கும். ஆயுத இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 19/7/2025. அடுக்குமாடி நான்காவது ஃப்ளோரு, 1340 சதுரடி, 83 லட்சங்க.
இது நேரம் வந்து காலை 10லேருந்து 1 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்து நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் பார்த்துறோம். வேணுங்கிறவங்க உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தரைத்தளம் 891 சதுரடி, பில்டப் ஏரியா 451 சதுரடி, யூடிஎஸ் கொரட்டூர்லங்க. அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். சாவி பெங்களூருக்கு 34,50,000. அடுக்குமாடி 891 சதுரடி, 34,50,000. ஏல தேதி 25 ஆகஸ்ட் 2025. சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தேர்ட் ஃப்ளோர், கீழ்ப்பாக்கம், சென்னை 10, யூடிஎஸ் 345 சதுரடி. ஏல விலை 67 லட்சம். ஏல தேதி 22 ஆகஸ்ட் 2025. ஸோ அடுக்குமாடி மூணாவது தளம், கீழ்ப்பாக்கம், சென்னை 345 சதுரடி, 67 லட்சம். 22 ஆகஸ்ட் 11/1. ஆய்வு தேதி 5/8, 11லேருந்து 1 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். வேணுங்கிறவங்க உடனே அழைக்கவும். என்ன VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. அடையாளம்பட்டு, அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். அடுக்குமாடி அடையாளம்பட்டு 595 சதுரடி, மூணாவது ஃப்ளோரு, சூப்பர் பில்டப் ஏரியா 1163 சதுரடி, கவர்டு கார் பார்க்கிங் உள்ளதுங்க. சாவி பேங்கில் இருக்குது. 55,80,000, 55,80,000, 25,000 ஏல உயர்வு, பிட் இன்க்ரிமெண்ட்டு. 19 ஆகஸ்ட் 2025 ஏழாம் தேதி. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 12 ஆகஸ்ட் 2025. நேரம் காலை 11லேருந்து 12:30 வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து காலி நிலம், லேண்டு, அங்கீகரிக்கப்பட்ட இது அப்ரூவ்டு பிளாட்டுங்க. 6621 சதுரடி லேண்டு. இது விஜிஎன் அவென்யூ, நொளம்பூர் கிராமம், அம்பத்தூர் தாலுக்கா. பேங்க்கில் வந்து பொசஷன் இருக்குங்க. 5,85,90,885, 5,85,90,885. ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டணும். ஏல தேதி 18 ஆகஸ்ட் 2025, மாலை 12லேருந்து 2 மணி வரைக்கும். ஆய்வு தேதி 30 ஆக 7 2025, 11லேருந்து 4 மணி வரைக்கும் ஏற்பாடு செய்ய. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை கூப்பிடலாம். சொத்து பதிவிலிருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிறோம். என்ன அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 1226 சதுரடி, 768 சதுரடி யூடிஎஸ். அடுக்குமாடி புரசைவாக்கத்தில் 74,70,000, புரசைவாக்கம் 74,70,000, 25,000 ஏல உயர்வு. ஏல தேதி 14 ஆகஸ்ட் 2025, நேரம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். சொத்து வாங்குவதிலிருந்து பதிவு வரை நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் பார்த்துக்கொள்கிறோம். உடனே வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மேடவாக்கம் டேங்க் ரோடு, கீழ்ப்பாக்கம், சென்னை 10, குட்டியப்பா கிராமணி தெரு, கீழ்ப்பாக்கம். அது வழியாகவும் நீங்கள் போயில் இருக்குது. அதுலேயும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. மேடவாக்கம் டேங்க் ரோடு 3 BHKங்க, ரெண்டாவது ஃப்ளோரு. கட்டப்பட்ட பகுதி 1829 சதுரடி, 1829 சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை 1,62,00,000, ஏல உயர்வு 50,000. ஏல தேதி 13 ஆகஸ்ட் 2025, 11லேருந்து 4 மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 7/8, இதில் ஆகஸ்ட் 7லேருந்து 8 ஆகஸ்ட் 2025 காலை 10லேருந்து 4 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து காமிக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு ஏதாவது வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் வேணால் நீங்கள் இலவச ஆலோசனை இது பண்ணுறதுக்கு என்னுடைய இது சேனலை தேடி அலைய வேண்டாம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு ஒரு உதவுவதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து நம்ம தெரிந்து கொள்ள பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.